Hi guys, welcome to spicy home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து நம்ம வீட்டில் தீந்துருச்சு. அதை வந்து நான் வந்து எப்படி அரைப்பேன் அப்படிங்கிறத தான் வந்து உங்கள்கிட்ட ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சாம்பார் தூள், அது இல்லாமல் நம்ம ஊரில் வந்து கறி மிளகுடின்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணிக்குவேன். இந்த சாம்பார் தூளும் கறி மிளகுடியும் வந்து அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அதே மாதிரி சோம்புத்தூள், வெந்தயம், மிளகு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் அரைக்கிறத மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவேன். மில்லில் கொண்டு போய் கொடுக்குறத வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். இது ஏன்னு பார்த்திங்கன்னா நானும் ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே பேக்கெட்டில் தான் வாங்கிட்டு இருந்தேன். இடையில பார்த்திங்கன்னா மச்சானுக்கு ஒருக்கா வாயில் வந்து அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. அதுக்கு வந்து நாங்களும் எத்தனையோ டாக்டர்கிட்டலாம் போய் போய் பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வந்து இந்த மாதிரி பொடி வகையெல்லாம் வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, மோஸ்ட்லி உங்களால் எந்த அளவுக்கு வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்தே பார்த்திங்கன்னா நான் வந்து பெரும்பாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலையே வந்து ரெடி பண்ணிக்குவேன். அப்படி முடியாதது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலப்போ சிக்கன் மசாலா இதெல்லாம் வாங்குவேன். ஆனால் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. எதுக்காச்சும் ஒரு கிரேவி, அதுவும் மச்சான் சாப்பிடாத எங்களுக்கு வந்து காலையில் ஏதாச்சும் டிஃபன்லாம் செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ரேராக தான் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா இது எல்லாமே வந்து நான் பெரும்பாலும் கடையில் வாங்குறத யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ இந்த மல்லித்தூளும் மிளகாத்தூளும் பார்த்திங்கன்னா தீந்துருச்சு. ஆனால் இங்கே வந்து இப்போ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நானும் சரி வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு பொடி அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவனந்தபுரத்தில் ஒரு மில் இருக்குது. அங்கே வந்து நாம் காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. கடையில் வந்து நம்ம அப்போவே வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா உடனே வந்து அரைச்சி கொடுத்துருவாங்க. நல்லா நைஸாகவும் அரைச்சி கொடுத்துருவாங்க. நாம் நினைப்போம் வெயிலில் வந்து நல்லா மொறு மொறுன்னு காய வச்சா தான் நைஸாகும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லைங்க. நாம் வந்து அப்படியே வாங்கி கொடுத்தாலும் அவங்க நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாள் அது தெரியாது. இங்கே நான் பக்கத்தில் இருக்கிற மில்லுலாம் பார்த்திங்கன்னா நான் கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னா அவங்க உடச்சி பார்ப்பாங்க. மிளகாயை உடஞ்சிச்சு அப்படின்னா மட்டும்தான் அரைப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் காய வச்சு கொண்டு வாங்க அப்படின்ட்டுருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் நான் வந்து இங்கே மல்லியும் மிளகாயும் அரைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாயை வந்து அப்படியே காய வச்சுருவேன். அந்த காம்பெல்லாம் கூட எடுக்க வேண்டியதில்லை, நம்ம அப்படியே காய வச்சுக்கலாம். ஆனால் மல்லி மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2 தடவை தண்ணியில் வந்து நல்லா கழுகிட்டு காய வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட திருப்தியாக இருக்கும். அதுவும் பின்ன மழை காலத்தில் என்னங்க செய்ய முடியும்? நான் வந்து எப்படியா இருந்தாலும் நான் ஒரு 2 மாதத்துலலாம் தீர்த்துருவேன். 2 மாதமே வராது, தீர்த்துருவேன். அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் இது வரைக்கும் நான் ஒரே ஒரு தடவை வந்து அப்படியே வாங்கி கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த மில்லுக்கு முன்னாடியே வந்து கடை இருக்குது. அந்த கடையில் வந்து எத்தனை விதமாக மிளகாய் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. அந்த மார்க்கெட்டுக்கு போனோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி கிடைக்கும். இதுவுமே வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு. சாதாரண மிளகாய் இருக்குது, கலர் வர்றது, காரம் கிடைக்கிறது. அதே மாதிரி காரம் வரும், கலரும் கிடைக்கும். ஒன்று வந்து கலர் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியில் வந்து மிளகாய் வச்சுருப்பாங்க. அதனால் நம்மளுக்கும் ஒரு வந்து என்ன இல்லைன்னா நான் போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டு மறுபடியும் வீட்டில் கொண்டு வந்து காய வச்சு மறுபடியும் கொண்டு போகணும். அது வந்து ரெண்டு வேலை. அதனால் நான் என்ன செய்வேன், அங்கேயே வாங்கி கூட நான் ஒருக்கா அரைச்சும் பார்த்துருக்கேன். மல்லியும் சரி மிளகாயும் சரி நான் வந்து அங்கேயே ஒருக்கா வாங்கி சரி பச்சையாகவே காய வைக்காமல் அரைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அரைச்சி பார்த்து ஒரு வித்தியாசமே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து கடையில் போய் நம்ம பொடி வாங்குகிறோம், அவங்க வந்து இந்த மாதிரி காய வச்செல்லாம் அரைக்கிறது இல்லை, அப்போவே கொடுத்து அரைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே இங்கே தான் போய் அரைப்பேன். இங்கே வந்து 5 மில்லு 5 இந்த இது இருக்குங்க தனித்தனியாக அரைக்கிறது. ஃபஸ்ட்டு இது இருக்கிறது பார்த்திங்கன்னா மல்லிக்கு மட்டும், மல்லி, இந்த கரம் மசாலா, சோம்பு இதெல்லாம் அரைப்பாங்க. அதுக்கடுத்து மஞ்சள் அரைப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோதுமை, அதுக்கடுத்து தான் மிளகாய். அந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி கொடுப்பாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலருமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகாது, நல்லா இருக்கும். அதே மாதிரி பச்சரிசி அரைச்சி கொடுக்கறதுக்கு புட்டு மாவுக்கு அதுக்கு தனியாக மிஷினு. இது பார்த்திங்கன்னா நான் எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து மிளகாய் 2 கிலோவும் மல்லி வந்து 1 கிலோவும் அரைச்சிருந்தேன். இது வந்து கவரில் போட்டு கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சோம் அப்படின்னா ஒன்று அப்படியே கட்டி வைக்கக்கூடாது, ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நாம் வந்து எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கலர் அதிகமானது சாதாரண மிளகாத்தூள், மல்லித்தூள் இதுதான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தீர்ந்து போச்சுங்க. கடையிலையும் ஒரு 100 கிராம் வாங்கினேன், அது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலைங்க. ஒருக்கா மீன் குழம்பு வச்சா நல்லாவே இல்லை. அதனால் சரி அதை வந்து இடையில எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுட்டு இது வந்து அரைச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு திருப்தியாகவே இருந்துச்சு. கலர் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் அரைச்சிட்ருக்கேன். உங்கள் ஊர்லலாம் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அங்கே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே இப்போ வந்து மல்லித்தூள் போடுறதுலே தான் மிளகாயும் போடுவாங்க, அதிலே தான் கரம் மசாலாவும் போடுவாங்க. அதனால் நமக்கு எல்லாமே ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே அரைச்சி கொடுத்துருவாங்க. மஞ்சளாக இருந்தாலும் சரி, மிளகாத்தூளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தனித்தனியாக அரைச்சி கொடுப்பாங்க. உங்கள் ஊரில் எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு சிலருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் யாருமே வந்து கடையில் பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணலாம். Thank you.